வணக்கம் நண்பர்களே. அதாவது நம்ம நிறைய நேரத்துக்கு வந்து கோவிலுக்கு வந்து போகிறதுக்கான ஒரு தடைகள் இருக்கும். அந்த மாதிரியான சமயத்தில் நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்மளோட வீட்டுக்கு கிழக்கு ஈசானிய மூலையில் நெய் தீபம் ஏற்றும் போது குலதெய்வம், இஷ்ட தெய்வம், ஊர் தெய்வம் இவங்க 3 பேர்த்துடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீட்டில் கிழக்கு ஈசானிய மூலையில் ஒவ்வொரு இரவும், அதாவது சந்திய காலம் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே நெய் தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும்போது குலதெய்வம், இஷ்ட தெய்வம், ஊர் தெய்வம் எல்லாமே நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இப்படி கிழக்கு ஈசானியத்தில் நம்ம தீபம் ஏற்றுறதுனால கெட்ட சக்தி எல்லாமே குறைஞ்சி நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாக்கும். கிழக்கு ஈசானிய மூலையில் நாம் ஏதாவது செஞ்சோம் அப்படின்னாவே அந்த வீட்டுடைய குழந்தைகளுக்கு நல்லா இருக்கிறது, புதுவிதமான உறவுகளுக்கு நல்லா இருக்கிறது, அல்லது நம்ம வீட்டுக்கு யாராவது வந்து சண்டைக்கே வர மாதிரி இருந்தால் கூடங்க கண்டிப்பாக அந்த தீபம் வந்து அவங்களோட எண்ணத்தை மாற்றி இவங்க நல்லவங்க தான், இந்த வேலையை இப்போ செஞ்சு முடிச்சிடுவாங்க அப்படிங்கிறதுக்கான எண்ணங்களை உருவாக்கும். அப்படின்னா ஒவ்வொரு இரவுமே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சுது அப்படின்னா கிழக்கு ஈசானிய மூலையில் தீபங்கள் ஏற்றும் போது நமக்கு நற்பலன் அதிகமாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தீபங்கள் நம்ம ஏற்றும் போது நம்மளுக்கு கண்டிப்பாக ஜாதகத்தில் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மேஷத்துலேயோ, அடுத்தபடியாக சிம்மத்துலேயோ, அடுத்தபடியாக விருச்சிகத்துலேயோ ஏதாவது பாவ கிரகத்தோடு சேர்ந்துருக்குது அப்படின்னா அந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து அதிகமாக தூண்டக்கூடிய விஷயமா இருந்தால் கூட கண்டிப்பாக சரியாயிரும். நன்றி, வணக்கம்.